கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. கார் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. எப்படா கண்டுபிடிக்க போகிறோன்னு தெரியலடா. ரியா வேறு வந்து சாமியார் கெட்டப்பில் வந்து இருக்கா. அவளை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னு தெரில. மாப்பிள்ளை இப்படியே போயிட்டு இருந்தா நிச்சயம் ரியாவையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடிச்சு வைக்கணும்னு ஏதாவது முன்னாடியே தெரியும். அந்த பாதையில் போய் தான் நீ இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக இருந்திருக்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ரூட்டு தெரிஞ்சால் தானே நீ வந்து ஜெயிக்க முடியும். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, சூப்பர்ரா, உன்கிட்டேருந்து நான் அதை எதிர்பார்த்தேன், சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் எந்த வழியில் போனாலோ அதே வழியில் அவளை வந்து மடக்கி பிடிச்சிடலான்னு எனக்கு தோணுதுன்னு ஃபஸ்ட்டு ப்ரில்லியண்ட்டாக பேசுகிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம இளையராஜா சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே நம்மளும் சாமியார் கெட்ட போட்டுட்டு அவளை வீதி வீதியாக தேடுவோமா அப்படின்னு நம்ம இளையராஜா சொன்னோன்னா செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் தப்பாக சொல்லிட்டோமோ, தேவையெல்லாம் வாயை துறப்பியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கார்த்தி வந்து மாதம் வந்து காரை வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ரியா ஒரு பக்கம் வந்து அட்வொகேட் கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நான் எப்படி வெளியில் வருதுன்னு தெரில. இந்த கேஸை வந்து எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் வந்து உடைக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கெட்டப்பில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் வசதியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் கெட்டப்பை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரியா ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து பார்க்க வராங்க. நீ தீபாவை வந்து தூக்குவேன்னு எதிரே பார்க்கல, தீபாவை நீ தானே தூக்குன அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, அப்புறம் உனக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லு, அதையெல்லாம் நான் செஞ்சு தரேங்கிற மாதிரி சும்மா காச்சுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. நீ முதல்ல ரியா வந்து எப்படி திரும்ப மாசா வந்து இருக்கணும், மீனாட்சியும் வந்து தூக்கிடு, அதுக்கப்புறமேட்டுக்கு ஆனந்த நீ கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடு, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து எப்படி இருந்தாலும் அபிராமி அம்மா போயிடுவாங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. நான் பார்த்த குறி சொல்கிறவங்க அவங்க போன சோகத்தில் வந்து ஒரு பக்கம் அருணாச்சலமும் போயிடுவாங்க. கார்த்தி வந்து தீபா பிரிஞ்ச கதியை பார்த்து அவர் ஃபீல் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களா போயிட்டாங்கன்னு வச்சுக்கேன், அந்த வீட்டில் நான் மட்டும்தான் எல்லாமே வந்து சிறப்பாக மகாராணியாக இருப்பேன், எனக்காக இது சரியா அப்படின்னு சொல்லும்போது கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. நம்ம ரியா வந்து ஐஸ்வர்யா வந்து அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடி பொசுக்குன்னு வந்து அடிச்சுட்ட, நான் தாண்டி நீ மெயின் வில்லி அப்படின்னு சொல்லும்போது இத்தனை நாளாக வந்து நீ மெயின் வில்லியாக இருக்கலாம், ஆனால் இப்போ நான் தான் வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ சும்மா இதெல்லாம் கேட்டுட்டு தானே இருக்க. சரி சரி அடித்ததை பற்றி கூட சங்கடம் இல்லை, ஆனால் உனக்காக நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேனே, அதுக்கு எல்லாத்தையும் வந்து நான் அமுச்சு வச்சுட்டு நானும் உள்ளே போனோம். அதுக்கப்புறம் ஆனந்தும் வந்து மீனாட்சி இல்லாமல் ரியா இல்லாமல் வருத்தப்பட்டுட்டு இருக்கணும். ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து நீ கவர் பண்ணி சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் நான் இது மாதிரி பண்ணணுமா என்ன நினச்சிட்டு இருக்க, இன்னொன்று நீ நினச்ச மாதிரிலாம் எந்த திட்டத்தையும் போட முடியாதுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போனா பண்ண முடியாதா, அப்போனா இந்த ஒட்டுமொத்த சொத்து வந்து பிரியுமா, பிரிஞ்சால் பங்கு கம்மியாக இருக்குமே, என்ன பண்ணுறது, அந்த பீரோவில் இருக்கிற சொத்தெல்லாம் எனக்கு மட்டும்தான் வரணுங்கிற மாதிரி நான் ஆசைப்பட்டேன், ஆனால் அதெல்லாம் நடக்குமா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா மட்டும் திங்க் பண்ணுறாங்க. நீ சொன்னதை பார்த்தா ஏய் அப்போனா தீபாவை நீ தானே வச்சிருக்க, சி நான் ஏதோ ஃப்ளோவில் வந்து சொன்னேன், தீபாவுக்கு எனக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. ஏய் சத்தியமாக சொல்கிறீ, தீபாவுக்கு உனக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லையா? நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு நீ இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன்? எனக்கும் அவளுக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, ஒன்று தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா, அப்போனா நீ தான் வந்து பர்ஃபார்ம் பண்ண மாதிரி சொல்கிற, சரி இதை வச்சு எப்படி நான் காரியத்தை சாதிக்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனந்துலேருந்து எல்லாரும் வந்து சோகமாக வந்து அபிராமி இருக்கிற இடத்துக்கு வராங்க. அருணாச்சலம் இருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து ஐஸ்வர்யாவும் நிற்கிறாங்க. நம்ம மீனாட்சிலேருந்து எல்லாரும் அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி மட்டும் இல்லை அந்த இடத்துல, இளையராஜா மட்டும் இல்லை போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியல, ஏகப்பட்ட பேரை வந்து பார்த்தோம். ஆனால் ஏதோ தீபா வந்து சாமியார் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு நினச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானேங்க ஃபோன் அடிச்சா ரியா, சாமியார் கெட்டப்பில் வந்து தூக்குறேன்னு சொன்னாலங்க, இப்படியெல்லாம் ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ரியா வந்து மீனாட்சிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மீனாட்சி சௌக்கியமா? நான் தான் தீபாவை பத்திரமா வச்சுருக்கேன். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, தீபா உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். ஒன்று முடிவு பண்ணிக்கங்க, நான் திருப்பி ஆனந்த் கூட நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழணும். என்னை யாராலையும் வந்து அந்த வீட்டை விட்டு பிரிக்கக்கூடாது. முக்கால்வாசி சொத்து என் பேரில் தான் இருக்கணும். அது மாதிரி கொடுத்த கண்டிஷனுக்கெலாம் ஓகேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பேன். நான் நிம்மதியாக இருக்கிறதுக்காக தான் நான் இவ்வளவும் போராடிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. தீபா வச்சு எப்படியெல்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எனக்கும் தீபாவுக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்களுக்கே தெரியலையா தீபா எங்கே இருக்கான்னு. அதுக்குள்ளே நான் ஆளை வச்சு கண்டுபிடிச்சி தீபாவை நான் ஏன் கூட வச்சிருக்கிற மாதிரியே இவங்கெல்லாம் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தீபாவை கண்டுபிடிக்காத வரைக்கும் நம்ம சொல்கிறதெல்லாம் இவங்க கேட்டு தான் ஆகணும், ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து மாற்றி தான் ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த ஆனந்த் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணோன்னே அது எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு பார்க்குறாங்க. பார்த்தா இது எல்லாம் ஆனந்த் உன் பேரில் தாண்டா வாங்கியிருக்கா. ச்சே என் பேரில் அப்பயும் வந்து நாலஞ்சு இது வாங்கினா அது மூலியமாக தான் கால் பண்ணியிருக்காளா, இப்போ எப்படா கண்டுபிடிக்கிறது? எதுவாக இருந்தாலும் கார்த்திகிட்ட தெரிஞ்ச சரவணனுங்கிற இன்ஸ்பெக்டர் இருக்காங்களே, அவங்களுக்கு ஃபோன் அடித்து உதவி கேட்போம்னு சொல்லி இவங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. தீபாவை ஒரு காட்டு கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கூட்டிகிட்டு போயிறது வேற யாருமே இல்லை, அம்மன் தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த பரிகாரம்லாம் செய்ய போகிறாங்க. அந்த பரிகாரம் செய்யறதுக்கு தீபாவுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து சக்தி தேவைப்படுது. சம மாயாஜால பவரை வந்து கொடுக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த அம்மன் காட்டு கோயிலில் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம எங்கம்மா போகிறோம்? இன்னும் கொஞ்ச நேரம் தான் தீபா, நீயே தெரிஞ்சுக்க போகிற, உனக்கு சக்தி பல மடங்கு வேணும், நீ இப்போதைக்கு சோர்வாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அம்மன் சிலை பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அது ரொம்ப உயரத்தில் மலை இருக்குது, பக்கத்தில் குளமும் இருக்குது. அந்த இடத்துல அங்கே வந்து நிற்கிறாங்க. என்னம்மா மலைக்கு மேலே குளம்லாம் நிறைய பெருசாக இருக்குது, இது மாதிரி விஷயம்லாம் பார்த்ததே இல்லை. இங்கே ரொம்ப அதிர்ஷ்டம் வந்து கிடைக்குமா, நீ வேண்டுதல் எல்லாமே கிடைக்கும், உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அத்தைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, அவங்கள வந்து சரி செய்யணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். அப்படியாம்மா உன் கையை கொடுமா அப்படின்னு சொல்லும்போது தீபாவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து சக்தி வந்து அவங்க கையால் வந்து அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தீபாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொரு பக்கம் தீபா நீ முடிச்சு வைக்க போகிற சில விஷயத்த, ஆனால் உன் ஃப்ரெண்டு மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆரம்பிக்கிறது ஃப்ரெண்டு, முடிச்சு வைக்கிறது நானா. அதாவது ரம்யாவுக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்து தீபா தான் வைக்க போகிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் வந்து ட்விஸ்ட்டை வந்து ரிலீவ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அந்த சாமி இன்னொன்றுமா உனக்கு நான் சக்தி கொடுக்குறேன், அதை யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இது மாதிரி பண்ணுறப்ப முக்கால்வாசி எனர்ஜி வந்து அந்த பக்கம் கொடுத்துட்றாங்க. இப்போ உனக்கு எப்படி இருக்குது? இது வரைக்கும் நான் இப்படி ஒரு அற்புதமான ஃபீலிங்லாம் வந்ததே இல்லைம்மா, எனக்கு எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்குள்ளே நாலஞ்சு பேர் இருக்கிற மாதிரி ஃபீலிங்கே ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக தீபா அப்படி தான் இருக்கும், நான் அந்த அளவு தான் உனக்கு வந்து இப்போ செஞ்சுருக்கேன். இன்னொன்று நான் உன் கையில் வந்து கயிறை வந்து கட்டுறேன், அந்த கயிறை வந்து பத்திரமா வந்து வச்சுக்க. பரிகாரம் செய்ய போறியா? ஆமாம், என் ஃப்ரெண்டு எனக்காக காத்துட்ருப்பா. சரி சரி, ஃப்ரெண்டு உனக்காக காத்துட்ருக்காளா, இனிமேட்டு அந்த ஃப்ரெண்டை யாராலையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாக்கு இதுலேருந்தே வந்து பிரச்சனை எதுவுமே இல்லை, நம்ம ரம்யாவுக்கு தான் பிரச்சனை வந்து கொடுக்க போகிறாங்க நம்ம தீபான்னு தெள்ள தெளிவாக வந்து அம்மன் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லிட்டாங்க. அந்த மஞ்சள் கலர் கயிறு எடுத்து அப்படியே கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கயிறும் தீபாக்குள்ளே இருக்கிற சக்தியும் சேர்ந்து எப்படி இருந்தாலும் இந்த பரிகாரத்தை அசால்ட்டாக வந்து பண்ணி முடிச்சிருவாங்க. அபிராமி அம்மாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மீண்டு வந்துடுவாங்க. ஒரு பக்கம் ரியாவும் ரம்யாவும் ஒரே நேரத்தில் வந்து ஏதோ ஒன்று ஆகிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.